Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் கார் வேகமாக வந்துட்டு இருக்கும்போது அதே வேகத்தில் ரோட்டை கடக்கிறதுக்காக ஓடி வந்த ஒரு காட்டு விலங்கை தான் பார்க்குறோம். ஒரே செகண்ட்ல உஷாராகி உடனே திரும்பிடுச்சு. இந்த கார் ஓட்டுனவருக்கே இது மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. எங்க இந்த வீடியோல நல்ல மழை பெஞ்சு ரோடெல்லாம் நனைஞ்சிருக்குது. ரோட்ல போற பஸ்ல இருந்து வலிக்கு ஒரு பொண்ணு கீழே விழுந்துட்டாங்க. எல்லா பக்கமும் தண்ணியா இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் வலிக்கிடுச்சு. நல்ல வேலை அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் விட்டா பஸ் மேலே ஏறி இறங்கியிருக்கும். பஸ்ஸுக்கு அடியிலே போயிட்டு ஒரு நிமிஷத்துல தப்பி இருக்கிறாங்க. சுத்தி இருந்த அதை பார்த்தவங்களுக்கெல்லாம் நம்ப முடியாத ஒரு காட்சி ஆயிடுச்சு. பார்த்தவங்களுக்கே கொஞ்சம் படபடப்பாயிடுச்சு. இருந்தாலும் அந்த பொண்ணு உடனே எந்திரிச்சு மெதுவாக நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. எப்பவுமே உஷாரா இருக்கணும், அதுலயும் மழை நேரத்துல சொல்லவே வேண்டாம். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு கடையில ரெண்டு மூணு பேர் நிக்கிறத பாக்குறோம். ரோட்ல போயிட்டு இருந்த ஆட்டோ திடீர்னு இந்த கடைக்குள்ளே பாஞ்சு வந்துடுச்சு. அப்படியே கட்டுப்பாட்டை இழந்து தலைகீழ கவிழ்ந்துடுச்சு. அதுல பக்கத்துல நின்னவருக்கு தூக்கி வாரி போடாத குறைதான். உடனே அதை விட்டு நகர்ந்துட்டாரு. இப்போ ஆட்டோவை தூக்கி உள்ள இருந்த டிரைவரை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆட்டோல வேற யாரும் இல்ல, டிரைவர் மட்டும் தான். அவருக்கு ஏதோ ஆகல. ஒரு நிமிஷத்துல எப்படியெல்லாம் ஆகுது பாருங்களேன். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல காரை திறந்து உள்ள போறதுக்காக ரெடியா இருக்கிறாங்க. அங்க ரோட்ல போயிட்டு இருந்த காரு திடீர்னு அப்படியே திரும்பி இந்த காரை பார்த்து வந்திருக்கு. வந்தது மட்டும் இல்ல, அப்படியே தலைகுப்புற கவிழ்ந்து மேல விழுறதுக்கும் ரெடி ஆயிடுச்சு. கார் பக்கத்துல நின்னுட்டு இருந்த பொண்ணு உஷாராயி உடனே அந்த இடத்தை விட்டு நகர்ந்துட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல சுழல் காற்று கேள்விப்பட்டிருப்போம். இப்படித்தான் இருக்குமோ அப்படின்னு நம்ம கண்ணு முன்னாடியே பாக்குற மாதிரி தான் இருக்கு. இது இந்த மணல்ல கொஞ்சம் இடத்துல உருவாகுது. இதுவே நிறைய இடத்துல உருவாகும் போது அதுவே பெரிய சுழல் காற்றா மாறிடுது. அதோட அழுத்தமும் அதிகமாயிரும். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி தாக்கு பிடிச்சி நிற்கவே முடியாது. எப்படி சுழண்டு சுழண்டு வருது பாருங்களேன். பக்கத்துல போகும்போதே இழுக்கிற மாதிரி தான் இருக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கார் ஒன்று வேகமா போயிட்டு இருக்கு. முன்னாடி ஒரு ஸ்கூட்டர் போயிட்டு இருக்கு. ரோட்டோரமா நின்றுட்டு இருந்த மரம் திடீர்னு அந்த பக்கமா சாஞ்சி விழுந்திருக்கு. நல்ல வேளையா ஒரு நிமிஷத்துல அந்த ஸ்கூட்டர் அந்த இடத்தை விட்டு கடந்து போயிடுச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல சம்பந்தமே இல்லாம இப்படியெல்லாம் ஒரு கார் வருமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அங்க இருக்கிற கார் திடீர்னு இப்படி உயரத்துக்கு ஏறி இங்க வந்து விழுந்திருக்கு. ஒரு கார் அதோட கட்டுப்பாட்டுல போகும்போது அதோட இஷ்டத்துக்கு தானே போகும். எதுக்கு இப்படி ஏறி இறங்கி நிக்குது அப்படின்னு அந்த கார் ஓட்டுனவரே குழப்பமாயிட்டாரு. காருக்கும் அவருக்கும் ஏதோ ஆகல, அது வரைக்கும் ரொம்ப நல்லது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த ட்ரக் நிறைய இதுக்கு மேலேயும் பாரம் ஏத்த முடியுமா அப்படின்னு ஒரு சின்ன இடம் கூட விடாம அவ்வளோ பாரத்தை ஏத்தி வச்சிருக்காங்க. இந்த பாரத்தை இதால தாங்க முடியல. இது திரும்புற நேரம் பார்த்து டயர் எல்லாம் கலண்டு ஓடுது. அளவுக்கு மீறும் போது எதுவுமே தாக்கு பிடிக்க முடியாதுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ட்ரெயின் மாதிரி ஓடிட்டு இருக்கிற எலிகளை தான் பார்க்குறோம். இந்த எலிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொலைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இப்படி சேர்ந்தே இருக்குதா. கொஞ்சம் வளர்ற வரைக்கும் அதோட தாய் இதை இப்படி தான் கூட்டிட்டு போகும். அதனால தான் அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரெட்டை வானவில தான் பார்க்குறோம். பார்க்கறதுக்கே நம்ப முடியல. இதை பார்க்கறதே ரொம்ப ரொம்ப அபூர்வமான விஷயம்தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நல்ல கன மழை பொழிஞ்சிருக்கு. இந்த ரோட்டில் தான் தினமும் போயிட்டு இருந்தோம். அந்த ரோடு இவ்வளோ பலவீனமா இருந்திருக்கா அப்படின்னு நம்ப முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சுத்தி இருந்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா போயிடுச்சு. ரோடு கொஞ்சம் கொஞ்சமா கீறல் விட்டு ஒரு பெரிய பள்ளமே வந்துடுச்சு.
ஒரு நிமிஷத்துல திடீர் கிணறு வந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் அந்த ரோடு கீழே விழுந்துகிட்டே தான் இருக்குது. சுத்தி இருந்த எல்லாரும் இந்த இடத்துல நிக்கலாமா இல்ல இடத்த காலி பண்ணிடலாமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல டெம்போல வந்து இத்தனை வாத்துக்களுக்கும் எரை போடுறது தான் பாக்குறோம். இது சரியான வேலை தான். இத்தனை வாத்துக்களுக்கும் எப்படி ஒண்ணு ஒண்ணா எரை போட முடியும்? எல்லாமே சாப்பிட்டுச்சா அப்படின்னு கண்டுபிடிக்கவும் முடியாது. மொத்தமா எல்லாத்துக்கும் இறைய போட்டு இந்த ஆத்துல விட்டுருவாங்க போல. கோழி வாத்து அப்படின்னு சகலமும் இந்த இடத்துல இருக்குது போல. திறந்து விட்டதும் எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் முடியிற மாதிரி இல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது தெருவுல பைக்கை நிறுத்திட்டு இப்பதான் வீட்டுக்குள்ள போறாங்க. ஆளு போன அடுத்த செகண்ட் இந்த வண்டி பண்ணிருக்கிற வேலையை பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா புகை வந்து கடைசியில நெருப்பும் வர ஆரம்பிச்சது. ஏதோ வித்தியாசமா சத்தமும் கேட்டு பயங்கர வெளிச்சமா இருக்குது அப்படின்னு பக்கத்து வீட்டுல இருக்கிறவர் தான் எட்டி பார்த்திருக்கிறாரு. உடனே அவரால் முடிஞ்ச அளவுக்கு வேக வேகமா பக்கெட் நிறைய தண்ணியை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி அதை எல்லாத்தையும் அணைச்சாச்சு. அதோட அந்த வீட்டுல இருக்கிறவங்களும் புகையோட புகைய வெளியே வந்து அதை அணைக்கிறதுக்கான வேலையில இறங்கிட்டாங்க. உடனே பார்த்ததுனால ஏதோ இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். எங்க இந்த வீடியோல பனி பிரதேசத்துல போட்டோ எடுக்கிறதுக்கு ரெண்டு பேர் தயாரா இருக்கிறாங்க. பின்னாடி ரெண்டு பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பெண் குயினை தான் பாக்குறோம். நான் தினந்தோறும் நடந்து போற பாதையில குறுக்க வந்து நின்னா எப்படி அப்படின்னு கேட்கிற மாதிரியே தில்லா நிக்குது. இது கத்துற சத்தத்தை கேட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்த நகர்ந்துட்டாங்க. அதோட பாதையை பார்த்து மெதுவா நடந்து போகுது பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல கூண்டுல இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். இது கூண்டுல இருந்தாலும் விடமாட்டேன் அப்படின்னு அதை வம்பிழுக்கிறதுக்காகவே வந்திருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். கேட்டெல்லாம் பூட்டி இருக்குதே எப்படி வம்பிழுக்கும் அப்படின்னு பார்த்தா மேலே எட்டி தாவி எப்படி உள்ள போயிருக்கு பாருங்க. உள்ள போனதோடு மட்டும் இல்ல, அந்த டாகை மிரட்டிட்டு அதுக்காக இருக்கிற சாப்பாடெல்லாம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு இந்த பூனை. பயங்கர மிரட்டலான பூனையா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல குழாயில தண்ணியை திறந்து விட்டா தண்ணியோட தண்ணியா வந்த வவ்வால்களை தான் பாக்குறோம். எல்லாமே குட்டி குட்டி வவ்வால்கள். இதை அப்படியே விட்டுற முடியாது அப்படின்னு வீட்டுக்கு கொண்டு போய் எல்லாத்தையும் பராமரிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாமே வெள்ளை நிறத்துல இருந்தது. நல்ல கொழு கொழுன்னு பயங்கரமா வளரவும் ஆரம்பிச்சது. கடைசியில அது உயரத்துல இருந்து பறந்து வரும்போது எப்படி இருக்குது பாருங்களேன். இனி கொஞ்ச நாள்ல ராத்திரி வேட்டையை தொடங்கிரும். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பூனையை தான் பாக்குறோம். இந்த பூனைக்கு நல்ல தூக்கம் வருது. சரி உட்கார்ந்திருந்தது போதும் போய் பாடு அப்படின்னு சொன்னதும் உடனே திரும்பி போய் பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன டப்பாக்குள்ள போய் படுத்துக்குது. ஒரு பூனை படுக்கிறதுக்கு இவ்வளவு இடமே போதுமா அப்படின்னு பாக்குறதுக்கே நம்ப முடியலதான். ஒரு கப்புக்குள்ளே அதோட வேலை முடிஞ்சது. ஈஸியா தூக்கிட்டு போயிடலாம் போல. கண்ணு சொக்குற அளவுக்கு ஆளுக்கு அப்படி ஒரு தூக்கம் வந்துடுச்சு. இங்க இந்த வீட்டுல இருக்கிற பூனை அங்கேயே தூக்கம் வந்ததுனால பால்கனியில இருக்கிற கம்பியிலே படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்கு. வீட்டுல இருக்கிறவங்க இதை பார்த்து எழுப்பி விட்டுருக்காங்க. இப்படியே தூங்குனா கீழே விழுந்து ஆள் காணாம போயிருவா அப்படின்னு. பகல் நேரம் முழுக்க தூங்குறதுக்கு இடம் தேடுறதே பூனைகளுக்கு பெரிய வேலையா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இங்க இருக்கிற நிறைய மரக்கட்டைகளுக்கு இடையில மாட்டிக்கிட்ட ஒரு சீலை தான் பாக்குறோம். வெளியே வர முடியாத அளவுக்கு நடுவுலயே சிக்கிக்கிட்டு இதை காப்பாத்தி கொண்டு போறதுக்காக அந்த தாய் சீல் அந்த இடத்துல நிக்குது. இதோட சத்தத்தை கேட்டு என்ன நடக்குது அப்படின்னு பாக்குறதுக்காக வந்தவர் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை காப்பாத்துறதுக்காக உதவி செய்யறாரு. வெளியே கொண்டு வரது வரைக்கும் அந்த தாய் சீல் அந்த இடத்தை விட்டு நகரவே இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல தூண்டில் போட்டு நமக்கு ஏதாவது சின்னதா மீன் மாட்டோம் அப்படின்னு காத்திருந்த நேரத்துல ஒரு பெரிய மீனே வந்து மாட்டுனா எப்படி இருக்கும் பாருங்க. தேடி வந்த மீன் அவ்வளோ பெருசு, இரண்டு ஆளையும் சேர்த்து இழுத்து கொண்டு போயிரும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த ஜல்லடிக்குள்ள எலிதான் மாட்டி இருக்குதோ அப்படின்னு வெளியே இருந்து எட்டி பார்த்து ஜல்லடியெல்லாம் வெளியே எடுத்து விட்டாங்க. அவ்வளவுதான், உள்ள இருந்து ஒரு பெரிய உருவமே வெளியே வருது. இது எப்படிதான் உள்ள போச்சுதோ தெரியல.
ஜல்லடைக்குள்ள நுழைஞ்சு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. வேற ஏதோ பாதை வழியா வந்து கடைசியில் இந்த ஜல்லடை வழியா வெளியே எட்டி பார்த்து கத்திட்டு இருந்திருக்கு. கால்வாய்க்குள்ளே நிறைய பாதைகள் இருக்கும் போலயே. இவ்வளவு பெரிய உருவம் பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது கார் மேல ஒய்யாரமா நிக்கிற இந்த புறாவை யார் பிடிக்கிறது அப்படிங்கிற போட்டியில தான் இந்த மூணு பூனைகளும் இறங்கியிருக்கு. ஒருத்தருக்காவது இந்த விருந்து சிக்குமா அப்படின்னு காத்து காத்து இருந்தது. எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிட்டு பூரா பறந்து போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல படுத்திருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். அந்த இடமே ரொம்ப அமைதியா இருக்குது. திடீர்னு இந்த கேட்ல இருந்து ஏதோ உள்ள நுழைஞ்ச மாதிரி தெரிஞ்சது. கொஞ்ச நேரத்துல கேட்டும் அப்படியே கீழே விழுந்துடுச்சு. பார்த்தா ஒரு யானை எதிர்பாராத நேரத்துல இந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சு உள்ளே வந்துடுச்சு பாருங்க. இந்த மெத்தையெல்லாம் தூக்கி போடவே ஆரம்பிச்சது. இதை பார்த்து எல்லாரும் அலறி அடிச்சு ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. திடீர்னு ஊருக்குள்ள இப்படி ஒரு யானையை எதிர்பார்க்கல தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த நாய்களோட சேட்டை தான். இந்த டாக் எல்லாம் ஒன்னாவே சேர்ந்து பிறந்தது. அதனால எப்போதும் ஒன்னாவே தான் இருக்கும். இதுல தொங்குற துணியை பார்த்ததும் ஒரு டாக் அதுல பிடிச்சு ஊஞ்சலாட தொடங்கவும் அடுத்தடுத்து எல்லா டாகும் வேகமா அதுல ஏறி இருக்கு. இது ஏதோ புதுவிதமான விளையாட்டா மாறி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த வீட்டுல இருக்கிற குட்டி பூனையை பாக்குறதுக்காக அதே வீட்டுல இருக்கிற டாக் பக்கத்துல வந்தது. அவ்வளவுதான், அந்த தாய் பூனை பறந்து வந்தது பாருங்க. அதை தடுத்து அமைதியாக்குறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துல ரொம்ப வித்தியாசமான ஒரு உயிரினத்தை பார்த்தாங்க. அதுக்கு ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு கையில இருக்கிறத காட்டுனதும் அதுவும் கரையில இருக்கிற ஆட்களை பார்த்து மெதுவா வருது. இது வரைக்கும் நம்ம பாத்திராத முகமூடி போட்டு வித்தியாசமான உயிரினமா இருக்குது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. இவ்வளவு தூரம் பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் கூட ஆள் யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் விளையாடிட்டு இருக்கிற பூனைக்குட்டிகளை தான் பாக்குறோம். அந்த சறுக்க பார்த்ததும் அதுல ஏறி ஏறி சறுக்கி சறுக்கி விளையாட ஆரம்பிச்சது. எத்தனை நாள் ஆசையோ எப்படியோ இன்னைக்கு அதோட ஆசை நல்லாவே நிறைவேறிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல நடக்கிற சம்பவத்தை தான் பாக்குறோம். இந்த கூண்டு மேலே ஏறி உட்காந்து கோழி நல்லாவே தூங்கிட்டு இருக்கு. அதை பிடிக்கிறதுக்காக அந்த பூமா வந்திருக்கு. நல்ல வேளை ஒரு செகண்ட்ல உஷாரான கோழி உடனே கூண்டுக்குள்ள போய் தப்பிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த குரங்குகள் மெதுவா சாப்பிடுறதுக்காக அதை பழக்கிருக்கிறத தான் பாக்குறோம். இந்த குரங்குகளுக்கு தேவையான பழங்களை இந்த போர்டுல போட்டுட்டா போதும். ஒவ்வொன்றா உருண்டு வரும்போது மெதுவாக பார்த்துட்டு இருக்கிற குரங்குகள் கரெக்டாக அங்கே பக்கத்தில் வரவும் கேட்ச் பண்ணி சாப்பிடுமா. அந்த பழம் இடையிலே சிக்கிக்கிட்டா இதுவே போய் வர வைக்குது பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஆற்றுல இருந்த தண்ணியெல்லாம் ஊருக்குள்ளே வந்தது. அது கூடவே வந்து ஒரு பெரிய மீனை பார்க்குறோம். எதிர்பார்க்காத விருந்து கையில் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த டாக் எல்லாம் புரட்டி புரட்டி எடுக்கிற பூனைகளை தான். பூனையை மட்டும் சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. புலிக்கு இருக்கிற அத்தனை குணங்களுமே பூனைக்கு உண்டு. உருவம் தான் பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கும். பாஞ்சு வந்ததுன்னா சுற்றி இருக்கிற எல்லாரையும் மிரட்டிட்டு தான் போகும்.